இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி இருபத்தி மூணு செப்டம்பர் திங்கட்கிழமை. இன்று பிரதமை, பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னு நாற்பத்தஞ்சுல இருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கவனம், ரிஷபம் வரவு, மிதுனம் தாமதம், கடகம் செலவு, சிம்மம் ஆதரவு, கன்னி அசதி, துலாம் வெற்றி, விருச்சிகம் விருத்தி, தனுசு நன்மை, மகரம் அமைதி, கும்பம் செலவு, மீனம் பயம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.